எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகரம் அப்படிங்கிறது கடல் வீடு. கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறதோ அப்படி உங்களோட மனதிலும் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி எப்போதுமே மற்றவங்ககிட்ட புது ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு மற்றவங்க கேட்குற அளவுக்கு இருக்கக்கூடிய அன்பர்கள் நான் சொன்னாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா எப்பவும் சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைந்து ஆதாள பாலத்துக்கு சென்றால் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்கக்கூடிய அன்பர்கள் தாங்க. உங்களோட ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி அப்படிங்கிறதுனால மனித நேயத்தோடு செயல்பட ஆசைப்படுறவங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது? சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா? அவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும், அவங்க எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், அவங்களுக்கு சில பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகரம் ராசி கிரகநிலையை பார்த்தா அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்துல குரு சந்திரன், கலத்திரஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்துல காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதையும் யோசித்து நீங்க செயல்படுவது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை தருங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்த பேசும்போதும் கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உங்களுக்கு உதவுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலுமே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்குது. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாக கூட கொஞ்சம் சூழ்நிலை இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செல்லும் போது, வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக போக வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்ய இடத்துல இருந்து வந்த மன வருத்தமான அனைத்துமே நீங்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களோட வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு தருங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சண்டை சச்சரவுகள் தோன்றதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கோபத்தை தவிர்ப்பது, நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உங்களுக்கு உதவும்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கலைத்துறையினர். இந்த கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பாராட்டுகள் குவியக்கூடிய ஒரு நேரமாகத்தான் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு பயணங்களும் இனிதே உங்களுக்கு அமைய போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரப்போகுது. திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு சூழலும் இருக்கு. அதே மாதிரி மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே திட்டமிட்டு பாடங்களை படிப்பது பல வெற்றிகளுக்கு உங்களுக்கு உதவுங்க. அதே மாதிரி எதுலையுமே நீங்கள் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம் காத்திருக்குன்னே சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய காலங்கள் தான் இருக்குங்க. ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப சூப்பராகவே இந்த வாரமானது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்திரனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே அமைஞ்சிருக்கும். சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் அமைஞ்சிருக்கு. அவங்க மூலம் பல நன்மைகளும் உண்டாகும். இருக்கணும் கூட செலவுகள் அதிகரித்து மன நிம்மதி கெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. தாயாரின் உடல் நிலையில பாதிப்பு உண்டாகவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. அக்கறையோட வேலை பார்த்தாலும் கூட மேல் அதிகாரிகள் குற்றம் சொல்லி உங்களை காயப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமாக இல்லை. சூதாட்டம் போன்ற இந்த விஷயத்தை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். வெளிநாட்டு பயணத்தின் மூலம் பல வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. முகம் தெரிந்து போன நண்பர்கள் கூட மனம் திருந்தி மீண்டும் வரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தங்க நகை சேர்க்கையானது உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. செவ்வாயானது 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு. வேகமாக வாகனம் ஓட்டுவதை நீங்கள் முக்கியமாக தவிர்க்க வேணும். வேலை வேலைக்கு உணவு உண்ண கூட நேரம் கிடைக்காதுங்க. தேவையில்லாத காரியங்களில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது பண இழப்பு உண்டாகிறதுக்காக ஒரு தடை ஏற்படும்னே சொல்லலாம். புதனானது 5ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. அரசு வேலைக்கு நீங்கள் சேர்ந்திருந்த விண்ணப்பம் பரிசீலிட்டு உரிய பதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்கள் இருக்குங்க. குருவானது 6ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் அதிகம் ஈடுபடுவீங்க. தொழிலில் புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி சுக்கிரன் 3, 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. கடன் தொல்லையானது உங்களுக்கு நீங்க போகுது. பழைய கடன்களை வசூல் பண்ணுவதில் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் மனம் வருத்தம் உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தையில் இருந்தால் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை காத்திருக்குன்னே சொல்லலாம். மங்கள நிகழ்வுகளுக்காக அதிகம் செலவு செய்வீங்க. சனியானது 3ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. தனியார் துறை ஊழியர்கள் தனலாபம் பெறக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலானது சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. ராகுவானது 2ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. உடன் இருக்கும் நண்பர்கள் உங்களோட மன கஷ்டத்தை துடைக்கக்கூடிய ஒரு காலமும் அமைஞ்சிருக்குங்க. கேதுவானது 8ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு சுமூகமான நிலையில இருக்குங்க. 3, 4ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் நிதானமாக நடந்து கொள்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம் காத்திருக்குன்னே சொல்லலாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாகத்தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் கூட ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. மகர ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உடல்ல இருந்து வந்த நோய்களானது ஒவ்வொன்றாக மறைய தொடங்குங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் அதிகரிக்குங்க.
எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொண்டு பல நன்மைகளை நீங்கள் காணக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்தது மகரம் ராசி திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சுகமானது பெருகுங்க, மகிழ்ச்சியும் கூடும். பொருள் வளவு ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. பழைய பாக்கிகள் எளிதில் வசூலாகக்கூடிய ஒரு காலமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புகழானது உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க. ஒரு பெரிய அரசியல் கட்சி அல்லது அரசாங்கத்தின் அனுகூலமும் கிடைக்க போகுதுங்க. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வெளிநாடு பயணம் இனிதே உங்களுக்கு சிறப்பாக நடைபெறுங்க. சுயசார்பும் தன்னிறைவும் பெறக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி தைரியம் பளிச்சிடும். புதிய வழக்குகளை சந்திக்க நேரிடலாங்க. நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுதுங்க. உடல்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு மறையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சனிக்கிழமை இன்னைக்கு சனீஸ்வர பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் பெறும். அதிர்ஷ்ட கிழமைகளான செவ்வாய், புதன், வெள்ளி இந்த நாட்களில் நீங்கள் விளக்கு போடுறது உங்களுக்கு சிறப்பான பல பலன்கள் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மகர ராசியில பிறந்தவங்க தங்களோட வாழ்வில் மிகுந்த செல்வமும் அதிர்ஷ்டமும் யோகங்களையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை எளிய முறையில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. மகர ராசியினர் தங்களோட வாழ்வில் மிகுதியான அதிர்ஷ்டையும் யோகங்களையும் பெறுவதற்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தருங்க. அதே போன்று ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பான பல பலன்கள் காத்திருக்குங்க. இல்லை இங்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்களோட வீட்டருகில் இருக்கும் கோவிலுக்கு சனிக்கிழமை தோறுமே தீபம் ஏற்றும் எண்ணெயை தானமாக கொடுத்து வருவதாலும் உங்களோட கிரக தோஷங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் சனீஸ்வர பகவானை மனதார நினைத்து வழிபட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. சனிக்கிழமையில் முக்கியமாக இந்த மகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் விரதம் இருந்து இந்த காக்கைகளுக்கு உணவு வைங்க. அது உங்களுக்கு சனி பகவானோட அருள் முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லையும் நீங்கள் காக்கைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால உங்களுக்கு உங்களோட வாழ்வை பல கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் வாழ்வில் இருக்குங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் மகர ராசி அன்பர்களாக இருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய சொந்தக்காரர் அல்லது உங்களோட ஃப்ரெண்டு யாராச்சும் மகர ராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க, நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்கலாம். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. இந்த விருப்பம் இருக்கிறவங்க இந்த கால் பண்ணி கேட்டு பாருங்கள். All views, thank you.